12th July இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, சகிப்பு. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும்னு 1 பேதுரு 2:20 சொல்லப்பட்டிருக்கு. நீங்க நல்லது செஞ்சது நிமித்தமா கஷ்டப்படுறீங்க, பாடுபடுறீங்க அப்படின்னா அதை பொறுமையோட சகிக்கும் போது அது தேவனுக்கு முன்னாடி ஏத்துக்க கூடியதா இருக்குமா. தெளிவா சொல்றேன் கேளுங்க. நம்மள யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாலோ, பண்ணாத ஒரு விஷயத்த நீ தான் பண்ணன்னு சொல்லிட்டாலோ, நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்கினாலோ நமக்கு உடனே கோவம் வந்து பொறுமை இழந்து எதிர்த்து பேசிடுறோம். ஆனா நம்ம அப்படி செய்யாம பொறுமையா இருக்கும்போது தேவன் அதற்கான கனத்தை தருவாரு. நம்ம கிட்ட நியாயப்படுத்தும்படியான காரியங்கள் இருந்தாலும் சில இடத்துல ஒண்ணுமே பேசாதீங்க. ரீசெண்டா என் லைஃப்ல ஒரு விஷயம் நடந்தது. அந்த காரியத்துல தேவன் எனக்கு பொறுமையை கத்து கொடுத்தாரு. நானும் பொறுமையா போனேன். மத்தவங்க என்ன வேணா குறை கண்டுபிடிக்கட்டும், நான் தேவனுக்காக பண்ற எந்த விஷயமும் தப்பு இல்லை அப்படின்னு அமைதியா இருந்தேன். தேவன் சில விஷயங்களை சகிக்கிறதுக்கும் கத்து கொடுத்தாரு. நான் ஒண்ணுமே பேசல அப்படின்னாலும் இறுதியில தேவன் எனக்காக பேசினாரு. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், சகிச்சு போறதுனால என்ன பயன் அப்படின்னு. என் ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றேன், நீங்க சில கஷ்டங்களை விஷயங்களை சகிக்கிறதுனால நன்மை இருக்கு. By thoughts of Sharon, have a best day.